அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ்நாடு கேமரா டெக்னிக்கல் கிளப்பின் யூடியூப் சேனல். உங்களுக்கு தொழில்நுட்ப தகவல்களை வழங்குவது உங்கள் புலிவலம் ரவி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் வந்து நிக்கான் கேமராவில் ஒயிட் பேலன்ஸ். இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாங்க நம்ம வீடியோக்குள்ள. இப்போ ஒரு ஒரு ஒளிப்பட கலைஞர் இருக்கார். அவர்கிட்ட வந்து சார் நீங்கள் வந்து என்ன ஒயிட் பேலன்ஸில் படம் எடுக்கிறீங்க அப்படின்னு நம்ம கேட்கும்போது அவர் என்ன சொல்லணும் அப்படின்னா, சார் நான் வந்து எல்லா விதமான வகையிலையும் நான் படம் எடுப்பேன் அப்படின்னு அவர் சொல்லணும். அப்படின்னா அவர் வந்து ஒரு எல்லா தொழிலும் தெரிந்த ஒரு ஒளிப்பட கலைஞர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இல்லை சார் நான் வந்து கெல்வின் மட்டும் தான் எடுப்பேன், இல்லை நான் ஆட்டோ மட்டும் தான் எடுப்பேன் அப்படின்னு அவர் வந்து அந்த எப்படி சொல்கிறதுனா அவர் வந்து சுருங்கி போகக்கூடாது. ஒரு விஷயத்தை மட்டும் தெரிஞ்சு தான் இந்த டெக்னிக்கல் அவர் பயன்படுத்துகிறாரு அப்படின்னு இல்லாமல் எல்லாமே எனக்கு தெரியும் சார், ஒயிட் பேலன்ஸில் நான் எந்த வகையில் வேணாலும் படம் எடுப்பேன் அப்படின்னு சொல்லணும். அப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். அதில் நிறைய ஒயிட் பேலன்ஸினுடைய தொழில்நுட்ப வகையில் நான் இங்கே பகிர்ந்துருக்கேன். இப்போ நம்ம அடுத்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா கெல்வின், அதாவது சூஸ் கலர் டெம்பரேச்சர். இதை வந்து நிறைய ஃபோட்டோகிராஃபர்ஸ் வந்து பயன்படுத்துறது பார்த்தீங்கன்னா இந்த கெல்வின் மோடு தான். இந்த கெல்வின் மோடனுடைய சிறப்புகள் என்ன, என்ன மாதிரி தொழில்நுட்பங்கள் இருக்குது, எப்படி நம்ம வந்து இது வித்தியாசமாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த கெல்வின் மோடில் வந்து நாம் கேமராவுக்கு வந்து என்ன தெரியப்படுத்துகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு படம் எடுக்கக்கூடிய சூழ்நிலையில் உள்ள ஒரு ஒளியின் வண்ணம் இருக்குது, அந்த சப்ஜெக்டின் உண்மையான வண்ணத்தோட கலக்கும். அப்போ நாம் என்ன பண்ணுறோம், கேமராவுக்கு வந்து நான் இந்த டெம்பரேச்சரில் படம் எடுக்கிறேன், இந்த கெல்வின் வந்து இந்த இடத்துல இருக்குது, நம்ம அதை கேமராவுக்கு தெரியப்படுத்துகிறோம். இப்போ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நம்ம ஒரு படம் எடுக்கக்கூடிய சூழ்நிலையோட ஒளியின் வண்ணம் வந்து சப்ஜெக்ட் வண்ணத்தில் வந்து கலந்து வரும். அந்த வண்ணத்தை நீக்கி சப்ஜெக்டின் உண்மையான வண்ணத்தை கொண்டு வர நம்ம என்ன பண்ணுறோம், அந்த கெல்வின் ஸ்கேலை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இதுதான் அந்த கெல்வின் மோடனுடைய ஒரு அடிப்படை. இந்த கெல்வின் மோடை வந்து நம்ம வந்து மேனுவல் ஒயிட் பேலன்ஸ் மோடுன்னு கூட சொல்லலாம். இந்த கெல்வின் மோடில் கேமராவில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கெல்வின்லேருந்து பத்தாயிரம் கெல்வின் வரைக்கும் கூட நம்ம வந்து இதில் செட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீடியோ லைட்டு அல்லது ஒரு குண்டு பல்ப் மோடு அல்லது ஒரு சோடியம் வேப்பர், அதாவது நம்ம படம் எடுக்கக்கூடிய சப்ஜெக்டில் வந்து சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள் வண்ணங்கள் வந்து கலந்து வரும். அந்த வண்ணத்தை நீக்கி நம்ம வந்து சப்ஜெக்டினுடைய உண்மையான வண்ணத்தை பதிவு பண்ணணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கெல்வின்லேருந்து ஐயாயிரம் கெல்வின் வரைக்கும் நம்ம அமைக்கணும். சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள் அதனுடைய கெல்வின் என்ன அப்படிங்கிறத நம்ம கேமராவுக்கு தெரியப்படுத்துகிறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஒரு சூரிய ஒளி, ஒரு மேகமூட்ட ஒளி, அதாவது கிளவுடு, ஒரு சேடு, இந்த மாதிரி ஒளியில் வந்து நம்ம படம் எடுக்கும்போது என்ன ஆகும்னா அங்கே வந்து நீல வண்ணம் இருக்கும். அந்த நீல வண்ணம் என்ன பண்ணும் அப்படின்னா சப்ஜெக்டினுடைய வண்ணத்தில் வந்து கலந்து வரும். நீல வண்ணத்தை சப்ஜெக்டோட வண்ணத்திலேருந்து நீக்கி பதிவு பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஐயாயிரத்தி ஐநூறு கெல்வின்லேருந்து பத்தாயிரம் கெல்வின் வரைக்கும் அந்த கெல்வினை அந்த கேமராவில் அமைச்சிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அந்த ப்ளூ வண்ணத்தை நம்ம நீக்கிறோம். இப்படி தான் நம்ம கெல்வின் அமைக்கிறோம். இன்னும் கூட நம்ம வந்து ஒரு ஈஸியாக நான் உங்களுக்கு வந்து எப்படி வந்து இந்த கெல்வினை பயன்படுத்துறது அப்படிங்கிறத ஒரு எளிமையாக நான் சொல்லித்தரேன். இப்போ உதாரணத்துக்கு எந்த ஒளியாகட்டும், என்ன மாதிரி லைட் வேணால் இருக்கட்டும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு வீடியோ லைட்டு, ஒரு சூரிய ஒளி, ஒரு ஃப்ளாஷ் லைட்டு, இல்லை ஒரு அம்பர்லா லைட்டு, ஒரு எல்இடி லைட்டு, எந்த லைட் இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கண்ணை மூடிக்கிட்டு உங்கள் கேமராவில் ஐயாயிரத்தி ஐநூறு கெல்வின் வச்சு ஒரு படத்தை எடுங்க. அந்த படத்தில் ஒரு சிவப்பு வண்ணம் வருது, ஒரு ஆரஞ்சு வண்ணம் வருது, மஞ்சள் வண்ணம் வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கெல்வின் அப்படியே குறைங்க. எதுலேருந்து குறைக்கிறீங்க? ஐயாயிரத்தி ஐநூறுலேருந்து அப்படியே குறைச்சிக்கிட்டே வாங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அந்த ஆரஞ்சு வண்ணம், சிவப்பு வண்ணம், மஞ்சள் வண்ணம்லாம் குறைஞ்சிரும். அதே சமயத்தில் ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு கெல்வின் வச்சு படம் எடுக்கும்போது நீங்கள் எடுக்கக்கூடிய படத்தில் வந்து நீல வண்ணம் வருது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ ஐயாயிரத்தி ஐநூறு கெல்வின், ஆறாயிரம், ஆறாயிரத்தி ஐநூறு, ஏழாயிரம் இப்படி நீங்கள் கெல்வினை ரைஸ் பண்ணிட்டே போனீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய படத்தில் உள்ள நீல வண்ணம் வந்து நீங்கிரும். இதுதான் வந்து நம்ம இந்த கெல்வின் மோடை வந்து எப்படி எளிமையாக நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு இப்போ நான் சொன்ன உதாரணம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கெல்வின் மோடில் கேமராவில் என்ன நடக்குது அப்படின்னா சப்ஜெக்டில் வந்து சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள் வண்ணங்கள் வந்து நம்ம நீக்கணும் அப்படின்னா கேமரா என்ன பண்ணும், ஒரு ப்ளூ ஃபில்டரை போடுது அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நீல வண்ணத்தை நீக்கணும் அப்படின்னா கேமரா என்ன பண்ணும், ஒரு சிவப்பு ஃபில்டர் அல்லது ஒரு ஆரஞ்சு ஃபில்டர் அல்லது ஒரு மஞ்சள் வண்ண ஃபில்டரை பண்ணும். இதுதான் ஒயிட் பேலன்ஸினுடைய அடிப்படை. அதுதான் இந்த கெல்வின் மோட்லையுமே இங்கே நடக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள், ப்ளூ இந்த வண்ணங்கள் தவிர நம்ம கெல்வினில் படம் எடுக்கிறோம். படம் எடுக்கும்போது மெஜந்தா வண்ணம் ஏறி வருது சார், க்ரீன் வண்ணம் வருது அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா கெல்வின் மோட்லேருந்து உள்ளுக்க நம்ம செட்டிங்ஸ் உள்ளே போனோம் அப்படின்னா ஒரு கலர் பேலன்ஸ் நமக்கு கிடைக்கும். படத்தில் க்ரீன் வண்ணம் வருது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பாயிண்டரை மெஜந்தா நோக்கி கீழே நகர்த்தணும். மெஜந்தா பக்கம் போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக க்ரீன் குறைஞ்சிரும். அதே சமயத்தில் மெஜந்தா வண்ணம் வருது அப்படின்னா நம்ம க்ரீன் வண்ணம் நோக்கி பாயிண்ட்டை நகர்த்தணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து மெஜந்தா வண்ணம் குறைஞ்சிரும். அப்படியே ஆப்போசிட்டில் போகணும், அவ்வளோதான். க்ரீனை நீக்கணும் அப்படின்னா மெஜந்தா, மெஜந்தாவை நீக்கணும் அப்படின்னா க்ரீன் சைடு போகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லைட் மீட்டர் பயன்படுத்தலாம். நிறைய இப்போ தேர்ட் பார்ட்டி லைட் மீட்டர் கிடைக்குது. அதை நம்ம வந்து எந்த ஒளியில் நம்ம வந்து படம் எடுக்கிறோமோ அப்போ அந்த லைட் மீட்டர் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா என்ன கெல்வின் அப்படின்றத சொல்லும். அந்த சப்ஜெக்டில் என்ன தேவையில்லாத ஒளி, அந்த ஒளியை வந்து நீக்கிட்டு சப்ஜெக்டோட உண்மையான வண்ணத்தை இது பதிவு பண்ணும். இது பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒளிப்பட கலைஞர்கள் நிறைய பேர் வந்து இந்த லைட் மீட்டர் வச்சுருக்காங்க. இதை வந்து சினிமாவில் நிறைய பயன்படுத்துவாங்க. இந்த கெல்வின் மோடை வந்து நம்ம ஒரு கிரியேட்டிவிட்டியாக பயன்படுத்தலாம். அது எப்படி சார் அப்படின்னா படம் எடுக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு ஒளியின் வண்ணங்கள் வருதுன்னு வச்சுங்களேன், அந்த வண்ணங்களை வந்து அதிக வண்ணங்கள் வருமாறு நம்ம பதிவு பண்ணலாம். அல்லது ஒளியினுடைய வண்ணங்களை மாற்றி நம்ம வந்து படம் எடுக்கலாம். ஒரு கிரியேட்டிவிட்டிவாக ஒரு வித்தியாசமான படங்களை எடுக்கலாம். அதுக்கு எப்படி என்ன சார் உதாரணம் அப்படின்னா இப்போ நம்ம வந்து ஒரு காலை நேர சூரியன், இப்போ ஒரு சன்ரைஸ் வருது அப்படின்னு வச்சிங்களேன், அதில் என்னென்ன வண்ணங்கள் வரும்? சிவப்பு வரும், ஆரஞ்சு வரும், மஞ்சள் வண்ணம் வரும். இதை நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அதிகப்படியாக பண்ணலாம். இப்போ சிவப்பு அப்படின்னா அதிகப்படியான சிவப்பு, ஆரஞ்சுனா அதிகப்படியான ஆரஞ்சு, மஞ்சள்னா அதிகப்படியான மஞ்சள். அதுக்கு நம்ம என்ன சார் பண்ணணும் அப்படின்னா பத்தாயிரம் கெல்வின், பத்தாயிரம் கெல்வின் வச்சிட்டிங்கன்னா அங்கே என்ன நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதில் உள்ள எல்லா ப்ளூ வண்ணத்தை ஃபுல்லாக நீக்கணும். அதிகப்படியான சிவப்பு, அதிகப்படியான மஞ்சள், அதிகப்படியான ஆரஞ்சு, இப்படி படத்தில் வந்து நம்ம நினச்சதை விட கூடுதலாக வண்ணங்களை கொண்டு வரலாம். அதுக்கு நம்ம இந்த கெல்வின் மோடை பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் எனக்கு வந்து சார் எனக்கு வந்து அதிகமான நீளம் வேணும். இப்போ காலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா சில சமயங்களில் வந்து வானம் வந்து நீளமாக இருக்கும். எனக்கு இன்னும் கொஞ்சம் நீளமாக வேணும், நீள வண்ணம் அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது கெல்வின் வைக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த படத்தில் உள்ள ஆரஞ்சு ஃபுல்லாக நீக்கிடும், சிவப்பு ஃபுல்லாக நீக்கிடும், மஞ்சள் ஃபுல்லாக நீக்கிடும். ஃபுல்லாக உங்களுக்கு நீல வண்ணமாக இருக்கும். அது வித்தியாசமாக இருக்கும். இந்த படங்கள்லாம் கொடுத்துருக்கேன், இது பாருங்கள். இப்போ நம்ம ஒரு சரியான ஒரு கெல்வின் வைக்கிறோம். இப்போ இந்த வானம் வந்து ஒரு லைட்டாக கொஞ்சம் ப்ளூவாக இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம், அந்த டோனை வந்து மாற்றுறோம். நம்ம கெல்வினையே நம்ம நமக்கு என்ன டோன் வேணும் அப்படின்னு நினச்சி நம்ம என்ன பண்ணலாம், கெல்வினை மாற்றினா மட்டும் போதும், நமக்கு வித்தியாசமான படங்கள் கிடைக்கும். இப்படி கெல்வின் மோடை வந்து நம்ம வந்து ஒரு சரியான ஒயிட் பேலன்ஸ்க்கு மட்டும் பயன்படுத்தாமல் வித்தியாசமான படங்கள் எடுக்கிறதுக்கு இந்த ஒயிட் பேலன்ஸ் பயன்படுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. இதில் எதுவும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் தெளிவுபடுத்திக்கலாம். என்னுடைய வீடியோவுக்கு வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம தொழில்நுட்ப தகவலை தொடர்ந்து நம்ம வழங்குவோம். நன்றி.